Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம Shanmugam bharani வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் சவுந்தரபாண்டிக்கு கண்டிப்பாக எங்கள் அத்தை எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். சூடாமணி வந்து எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சி அசிங்கப்படுத்தணும் தான் அவங்க நினப்பாங்கன்னு பரணி வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, நீ சொல்கிற மாதிரி எல்லாமே இருக்கும். அத்தை, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். என்னோட பொண்ணுங்களோட நிச்சயதார்த்தத்தை என் கண் குளிர வந்து பார்க்கணும் தான் என்னோடய ஆசைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சூடாமணி. அத்தை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். எனக்கும் வந்து நீங்கள் பார்க்கணும், முன்ன நின்று எல்லாத்தையும் நடத்தி வைக்கணும் தான் நானும் ஆசைப்பட்றேன். இப்போ நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைங்கெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. நான் உங்களை திட்டணும்னு சொல்லலை. சவுந்தரபாண்டி ஏதாவது திட்டம் போட்டு சபையில் வச்சு உங்களை ஏதாவது அசிங்கப்படுத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைங்கள்லாம் உங்களை பற்றி இப்போ தான் அன்பா பாசமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிடைச்ச ஒரு பொருள் திருப்பியும் வந்து கைவிட்டு நழுவுனாதான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். யாருக்கும் அது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். இங்கேருந்து போய்க்கங்க, மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்காத்த. எனக்கு அழுகழுகையாக வருது உங்களை இந்த இடத்த விட்டு போக சொல்கிறது. ஆனால் இதுதான் உண்மை சத்தியம். போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே, நீ நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானமா சொல்கிற, நான் தூரத்துலேருந்து பார்க்குறேன். இல்லாத்த நீங்கள் வீட்டுக்கு போங்க, அதான் நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வந்து சனின்னு வந்து கேட்குறாங்க. அச்சோ, ஐயாவோட திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கணும்னு இது மாதிரிலாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஐயா ஐயா உங்கள் திட்டமே வந்து தவிடுபடியாக்கிட்டா பரணி. என்னடா சொல்கிற, என்ன ஆச்சு சொல்கிற, அவங்க என்ன பேசுனாங்கன்னு நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. பரணி ஏன் பொண்ணு இல்லைடா, இந்த சவுந்தரபாண்டியோட பொண்ணுனா சும்மாவா? என்னோட திட்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சூடாமணி இருந்தால் தானே எல்லாத்தையும் செயல்படுத்த முடியும். சூடாமணி இங்கே இல்லைனா என்ன பண்ணணுன்னு பரணி வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்பட்டிருக்கா. அதாவது தாய் எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுமா? அங்கே அப்படி கிடையாது. நான் வந்து எட்டு அடி பாவேன்னு சொல்லி பரணி வந்து பதினாறு அடி பாய்ஞ்சிருக்கா. நான் இப்போ பாரு எப்படி பரணிக்கு ஆப்பு வைக்கிறேன்னு நான் சொன்னதை மட்டும் அந்த இடத்துல சொல்லிடணுன்னே காதில் வந்து ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. எப்படியும் அவங்களால இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது? அப்புறமேட்டு பாராட்டுறா சூடாமணி போயிட்டுருக்கா பாரு அப்படின்னு சொல்லும்போது சனி அண்ணன் வந்து முகத்தெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து சண்முகத்துக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு பிரச்சனை ஆயிடுச்சுங்கிற மாதிரி சும்மா காச்சும் வந்து அந்த இடத்துல சத்தம் போட்டுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து ஓடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து இவ்வளோ நேரம் முக்காடு போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருந்த நம்ம சூடாமணி வந்து மண்டபத்தை விட்டு வெளில போகிறவங்க இந்த விஷயத்த காதில் வாங்கினோன்னே புள்ள சண்முகத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மண்டபத்துக்குள்ளே வந்துடுறாங்க. ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. ஃபோன் பண்ணாமல் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு அவங்களுக்கே வந்து திருப்பி வந்து ஆயிடுச்சு போல இருக்குது. பிரச்சனை மேலே பிரச்சனையாகுது. இவ தான் சூடாமணி. ஏன்பா சண்முகம் உனக்கு எதுவும் ஆச்சான்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சூடாமணி வந்து கேட்கும்போது இவங்க யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டா, இவங்க பேர் சூடாமணி இவங்க வரலாறு என்னன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். இதுக்கு தான் நான் உள்ளே வராதிங்க வராதிங்கன்னு சொன்னேன். இல்லைம்மா சண்முகத்துக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். இல்லையே அப்படியெல்லாம் சொல்லியிருக்க யாருக்கும் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை பற்றி இருக்கிற விஷயத்த சொல்லு, ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கனால கடுப்பாயிட்டாங்க. நிறுத்துங்க, என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவன் சொன்ன விஷயத்தெல்லாம் நம்புவீங்களா? சவுந்தரபாண்டி எவ்வளோ நல்லவன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவர் சொல்கிறதெல்லாம் எப்படி அவங்களால நம்ப முடியும்? ஆல்ரெடி இவர் ஜெயிக்கிறதுக்காக எந்த வேலையும் செய்கிறவர். அப்படி இருக்கும்போது இவர் எதுக்காக வந்து இப்படியெல்லாம் எங்கள் அம்மா மேலே பழி போடுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க சவுந்தரபாண்டி. நான் வந்து ஜெயிக்கணும்னு என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் உங்கள் குடும்பத்து மேலே நான் எதுக்கு பழி போடணுங்கிற மாதிரி தான் சோகமாக வந்து மூஞ்சி அப்பா வித்தனமாக வச்சுக்கிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குது. இங்கே சொல்கிறேன் எங்கள் அம்மா நல்லவங்கங்கிற விஷயத்த கூடிய சீக்கிரம் நிரூபித்து காட்டுவேங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்கு. அம்மா நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, அடுத்து என்னோடய லட்சியமே ஒன்றுதாம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னு நீ புரிஞ்சுப்பம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உன்னை வந்து நான் நல்லவங்கிற மாதிரி நிரூபித்து காட்டுவேன், இது சத்தியம் சத்தியம், நான் கும்பிட்ற மேலே முருகன் மேலே சத்தியங்கிற மாதிரி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.